பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளானது 26.1.2025 தை மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு ஓய்வு நாளில் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். உறவுகள் விஷயத்திலும் தாய் வழி உறவிலும் தந்தை வழி உறவிலும் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். அலைச்சல்கள் அதிகமானாலும் சந்தோஷ அலைச்சல்களாகவே காணப்படும். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பயணத்தை மேற்கொண்டு வெற்றிகரமாக முடித்து கொள்வது அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் விஷயத்திலும் உறவுகள் விஷயத்திலும் கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியார் பேச்சை கேட்பது புத்திசாலித்தனமான அமைப்பு. காதல் அமைப்பில் இருந்த மன வருத்தமும் தீரக்கூடிய காலகட்டம். பெரியவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடோ பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடோ கூடாது. தொழில் முறையாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடம் நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பழைய கடன்களை பைசல் செய்வதற்கும் புதிய முதலீடுகளுக்கு அனுகூலம் ஏற்படுவதும் வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகமான அமைப்பு ஏற்படுவதும் எல்லாம் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனத்துடன் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தும். உத்தரவாதத்துடன் எல்லா காரியமும் ஜெயம் ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபப்படாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அதிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உறவு முறையில் இருந்த தேவையில்லாத பதட்டத்தை குறைத்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது அதிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் என்று காணப்பட்டாலும் உறவுகளில் குழப்பமான சூழ்நிலை மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அது எந்த வழியான உறவாக இருந்தாலும் நீங்கள் தான் வெள்ளை கொடி காட்டுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தேவையில்லாத கோபதாபங்கள் பெரிய சிக்கலையும் பெரிய கஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். வேற்று மதத்தினரால் ஆதாயம் பெறலாம். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் பெறலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை கனிந்து வரக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அதிக சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. வார்த்தைகளில் தேன் தடவி வார்த்தை பெரிய அளவு பிரமிப்பையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். வார்த்தைகளில் மட்டும் தேன் தடவி வார்த்தை உன்னதமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். பிள்ளைகள் விஷயத்தில் சுப செலவு பிராப்தம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் டக்கென்று எடுக்கக்கூடிய பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். உத்தியோகத்தில் நன்மைகள் கைகூடும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக பிள்ளைகள் விஷயத்தில் நன்மையும் சந்தோஷமும் ஏற்படும். உறவிலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உறவுகளிலிருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றமும் காணப்படும். புது தொழில் மாற்றத்தை நினைத்து கொண்டிருந்த மீனம் கிடைக்கக்கூடிய பிராப்தம் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தும். உறவு மத்தியில் இருந்த சிக்கல்கள் தீர்வது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெற்றுத்தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.